அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, Touch piece. Touch பீஸ்னால் என்னென்னு பார்க்க போகிறோம், land piece அப்படின்னா என்னென்னு பார்க்க போகிறோம், Adjust அப்படின்னா என்னென்னு பார்க்க போகிறோம். சொல்லுங்கள், திரும்ப சொல்லுங்கள். Touch piece, land piece, adjust. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எதுனே Touch பீஸ்னால் என்னென்னு பார்க்கலாம். Touch piece அப்படின்னாக்கா ஏதோ ஒரு காயினை தொட்டுட்டீங்க, ஏதோ ஒரு காயினை தொட்டுட்டீங்க. இப்போ கிங்கை தொட்டுட்டீங்க, இல்லை ரூக்கை Touch பண்ணிட்டீங்க, இல்லை பானை தொட்டுட்டீங்க, இல்லை ஏதோ ஒரு காயினை தொட்டுட்டீங்க, ஏதோ ஒரு காயினை Touch பண்ணிட்டீங்க. இப்போ செஸ்ஸில் என்னென்னா, தொட்டால் தொட்ட காயினை விடணும், Touch பண்ணிட்டே அந்த காயினை விடு, அவ்வளோதான். நேர்மையாக விளாட்ணும். செஸ் கேம் பொறுத்த வரைக்கும் நேர்மையாக விளாட்ணும். இந்த காயினை தொட்டுட்டு அந்த காயினை விடக்கூடாது. அப்படி தொட்டுகிட்டே இருந்தால் என்ன ஆகும், ஆப்போனண்ட்டுக்கு ஒரு மாதிரி ஆகும். நீங்கள் இந்த காயினை தொட்டுட்டு மறுபடியும் இல்லை இல்லை நான் அந்த காயினை விடுறேன், இப்போ பானை தொட்டுட்டீங்க, இல்லை இல்லை நான் ரூக்கை விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்படி இது மாதிரி தொட்டு தொட்டுட்டு போனால் என்ன ஆகும், ஆப்போனண்ட்டுக்கு இரிட்டேட் ஆகுமா? அப்போ கேம் வந்து கான்சன்ட்ரேஷன் போகும். செஸ் கேமை பொறுத்த வரைக்கும் கவனம் ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் ஒரு தடவை தொட்டுட்டிங்களா அந்த காயினை தான் விடணும், சரிங்களா? இதுக்கு பேர் என்னது, Touch piece. இப்போ ரூக்கை தொட்டுட்டீங்க அப்படின்னாக்கா ரூக்கை மட்டும்தான் மூவ் பண்ணணும், வேறு எந்த காயினும் மூவ் பண்ணக்கூடாது. அப்படி மூவ் பண்ணாங்க, வேறு உங்கள் ஆப்போனண்ட் வந்து ஒரு காயினை தொட்டுட்டு இன்னொரு காயினை விட போகிறாங்க, விட்டுட்டாங்க அப்படின்னா இல்லை இல்லை நீ Touch piece விடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம். நீங்கள் சொல்லி அவர் திரும்ப அந்த தொட்ட காயினை விட வைக்கலாம். அவர் அப்படி விடலைன்னா நீங்கள் ஆர்பீட்டர், அங்கே நடுவர் இருப்பார், அவர் பேர் என்னது, ஆர்பீட்டர். அவரை கூப்பிட்டு நீங்கள் Touch piece தொட்டுட்டு இது விளாடாமல் போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், சரிங்களா? இதுக்கு பேர் என்னது, Touch piece. Okay, இப்போ Touch பீஸை எப்பப்பெல்லாம் நீங்கள் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ஒரு காயினை உங்கள் ஆப்போனண்ட் தொட்டுட்டாரு, ஒரு காயின் என்ன பண்ணிட்டாரு, உங்கள் ஆப்போனண்ட்டு Touch பண்ணிட்டாரு, ஆனால் அந்த காயினை மூவ் பண்ணவே முடியல. இப்போ ரூக்கை தொட்டுட்டாரு அப்படின்னாக்கா, நான் ரூக்கை தொட்டுட்டேன், இப்போ இந்த ரூக்கை மூவ் பண்ண முடியுமா அப்படின்னா பாருங்கள், ரூக்கை மூவ் பண்ணவே முடியாது. ஏன்னா லீகலாக அந்த காயினை மூவ் பண்ணவே முடியாது. அப்படி ஒரு காயினை தொட்டுட்டாரு அப்படின்னா நீங்கள் அந்த காயினை விட சொல்லி நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. இப்போ ஒரு காயினை தொட்டுட்டான், இப்போ இங்கே பாருங்கள், இப்போ பிஷப் இருக்குங்க, சரிங்களா? இந்த பிஷப் இருக்குது, இந்த பிஷப்பை Touch பண்ணிட்டாங்க ஏதோ ஒரு தெரியாமல் Touch பண்ணி மூவ் பண்ணும்பொழுது இப்படி இப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க, பார்த்தா இங்கே கிங்கால செக் இருக்குது, பார்க்கல. இப்போ மறுபடியும் எடுத்துட்டு வந்து கையை ரிலீஸ் பண்ணல, சரிங்களா? கையை எடுக்கலை. கையை எடுக்காத பொழுது எடுத்துன்னு வந்து திரும்ப வச்சுட்டு இதை வந்து நீங்கள் தொட்டுட்ட அப்படி சொல்லிட்டு நீங்கள் அதை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. சரிங்களா? இப்போ ஒரு காயினை லீகலாக மூவ் பண்ண முடியும், அந்த காயினை அவர் தொட்டுட்டார், அந்த காயினை நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணலாம், தொட்ட காயினை நீ விடு அப்படின்னு சொல்லிட்டு, Touch piece நீ விளாடு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு காயினை லீகலாக மூவ் பண்ண முடியாத பட்சத்தில் அவர் தொட்டுட்டார் அப்படின்னாக்கா அது எக்ஸ்கியூஸ் கொடுத்து அதை விளாடாமல் அவர் வேறு எதனா காயினை மூவ் பண்ணலாம். சரிங்களா? இப்போ எப்போல்லாம் Touch piece எப்பப்பெல்லாம் ஒரு காயினை Touch piece ஆகும், எப்பப்பெல்லாம் ஒரு காயினை தொட்டாலும் Touch piece ஆகாது அப்படின்னு பார்த்தோம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்? land piece அப்படின்னா என்னென்னு பார்க்க போகிறோம். சொல்லுங்கள், land piece. Land பீஸ்னால் என்னென்னா, ஒரு காயினை தொட்டுட்டீங்க, எடுத்துன்னு போய் வச்சிட்டிங்க, வச்சுட்டு கையை ரிலீஸ் பண்ணிட்டீங்க. ஃபுல்லாக உங்கள் காயின்லேருந்து கை ரிலீஸ் ஆகிடுச்சு, கையை எடுத்துட்டீங்க. எடுத்துட்டிங்கனாலே ஒன்ஸ் ஒரு காயினை வச்சுட்டு தொட்டு எடுத்துன்னு போய் ஒரு இடத்துல வச்சுட்டு கையை எடுத்துட்டிங்கனாலே மூவ் கம்ப்ளீட், உங்கள் மூவ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சரிங்களா? உங்கள் மூவ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. திரும்பவும் போய் அதை மூவ் பண்ணுறதுக்கு, அதை மூவ் பண்ணக்கூடாது. ஐயோ இந்த கட்டம் இல்லை, இப்போ இங்கே மூவ் பண்ணிட்டீங்க, இங்கே Touch பண்ணி இங்கே வச்சிட்டீங்க, கையை எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா ஐயோ இல்லை இல்லை நான் இங்கே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது. land பீஸ்னால் என்னது? Move complete. Move என்னது? கம்ப்ளீட் ஆகிடுச்சு. land பண்ணி கையை எடுத்துட்டிங்கன்னா மூவ் கம்ப்ளீட் ஆகுது. இப்போ பிஷப் எடுத்துமே இங்கே வச்சிட்டீங்க, கையை எடுத்துட்டீங்க அப்படின்னா மூவ் கம்ப்ளீட். மறுபடியும் அதை எடுத்துன்னு வந்து இல்லை இல்லை நான் இங்கே வைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. சரிங்களா? இதுக்கு பேர் என்னது? Land piece. ஓகேங்களா? இப்போ Touch பீஸ்னால் நம்ம என்னென்னு பார்த்தோம். Land பீஸ்னால் என்னது? Move complete. ஒரு மூவ் எப்போ கம்ப்ளீட் ஆகுது? நீங்கள் ஒரு காயினை தொட்டு ஒரு காயினை Touch பண்ணி கொண்டு போயிட்டு ஒரு இடத்துல வச்சிட்டீங்க, கையை எடுத்துட்டீங்க. கையை எடுக்காமல் இருந்தாக்கா நீங்கள் திரும்ப எடுத்து வந்து வச்சுட்டு Touch piece அந்த காயினை விடணும். ஆனால் வேறு இடத்துல மூவ் பண்ணலாம், உங்களுக்கு சான்ஸ் இருக்குது. கையை எடுக்காமல் இருந்தீங்கன்னா, கையை எடுக்காமல் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் பிஷப் எடுத்து இங்கே வச்சுட்டீங்க, வைக்க போகிறீங்க, போகும்போது தான் தெரியும் இந்த பான் வெட்டுன்னு சொல்லிட்டு. அப்படியே கையை எடுக்காமல் இருந்தீங்கன்னா எடுத்து வந்து இங்கே வச்சுட்டு நல்லா திங்க் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கே மூவ் பண்ணலாம், இல்லை இங்கே மூவ் பண்ணலாம். சரிங்களா? அப்போ ஒரு மூவ் எப்போ கம்ப்ளீட் ஆகுது? கையை ரிலீஸ் பண்ண உடனே. இதுக்கு பேர் என்னது? Land piece.
இப்போ அடுத்த ரூல் என்னது? Adjust. Adjust அதாவது சரிப்படுத்துறது. இப்போ கீழே ஒரு காயின் விழுந்துருச்சு. இப்போ உங்கள் போர்டு விளையாடிட்டே இருக்கீங்க, கைப்பட்டோ இல்லை யாரோ தட்டி விட்டோ கீழே விழுந்துருச்சு, இல்லை போர்டுலேயே விழுந்துருச்சு அப்படின்னாக்கா என்ன சொல்லணும்? நீங்கள் Adjust அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த காயினை எடுத்து வைக்கணும். சரிங்களா? கீழே விழுந்த காயினை எடுத்து வைக்கணும். இல்லை உங்கள் போர்டில் வந்து இந்த கட்டத்தில் இருக்கா இந்த கட்டத்தில் இருக்கான்னு தெரியல, நடுவில் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? Adjust அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் அந்த காயினை சரி பண்ணணும். கீழே விழுந்த காயினை Adjust அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் எடுத்து வைக்கணும். Adjust சொல்லாமல் நீங்கள் ஒரு காயினை Touch பண்ணிட்டீங்க அப்படின்னா Touch piece. சரிங்களா? நீங்கள் Adjust எப்படி சொல்லிட்டு கத்திலாம் சொல்ல தேவையில்ல, உங்கள் ஆப்போனண்ட்டுக்கு கேட்குற மாதிரி ரொம்ப ரொம்ப சின்ன வாய்ஸில் ரொம்ப கொஞ்சமாக Adjust அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் எடுத்து வைக்கலாம். அதுக்காக Adjust Adjust அப்படின்னு கத்தக்கூடாது. சரிங்களா? ஏன்னா அங்கே உங்கள் பக்கத்தில் விளாட்ற எல்லாரும் ரொம்ப காம், ரொம்ப அமைதியாக விளையாடிட்டு இருப்பாங்க. நீங்கள் அப்போது ரொம்ப ஸ்லோவாக உங்கள் ஆப்போனண்ட்டுக்கு கேட்குற மாதிரி நீங்கள் சொல்லிவிட்டு Adjust எடுத்து வைக்கலாம். சரிங்களா? அதுக்காக உங்கள் ஆப்போனண்ட்டு பண்ணலாம் அப்படின்னு தலையாட்டம்லாம் நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்ல. Adjust அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் காயினை நீங்கள் சரி பண்ணலாம். சரிப்படுத்துறதுக்கு பேர் என்னது? Adjust. Adjust சொல்லாமல் நீங்கள் ஒரு காயினை தொட்டுட்டிங்கன்னா Touch piece, அந்த காயினை விடணும். சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்த்தோம்? Touch பீஸ்னால் என்னென்னு பார்த்தோம், land பீஸ்னால் என்னென்னு பார்த்தோம், அட்ஜஸ்ட்னால் என்னென்னு பார்த்தோம். ஒரு காயினை தொட்டுட்டீங்க, அந்த காயினை விட முடியும் அப்படின்னா அந்த காயினை நீங்கள் விட சொல்லலாம், Touch piece. ஒரு காயினை விடவே முடியாத பட்சத்தில் அந்த காயினை தொட்டுட்டார் அப்படின்னா அது Touch piece ஆகாது. land பீஸ்னால் என்னது? ஒரு காயினை தொட்டு எடுத்துன்னு போய் ஒரு இடத்துல வச்சுட்டு கையை எடுத்துட்டீங்க அப்படின்னா மூவ் கம்ப்ளீட். சரிங்களா? அதுக்கப்புறம் நான் இல்லை இல்லை இங்கே வைக்கிறேன் இங்கே வைக்கிறேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஒன்ஸ் கையை எடுத்துட்டீங்க, லேசாக எடுத்துட்டிங்கனாலும் முடிஞ்சு போச்சு, மூவ் கம்ப்ளீட். கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் அந்த காயினை விடக்கூடாது. கையை எடுக்காமல் இருந்தீங்கன்னா நீங்கள் மறுபடியும் அதே இடத்துல எடுத்ததுலேயே எடுத்துன்னு வச்சுட்டு Touch piece அந்த காயினை நீங்கள் மறுபடியும் வேறு எங்கன்னா மூவ் பண்ணலாம். அதே காயினை தான் விளாடணும், வேறு எங்கன்னா நீங்கள் மூவ் பண்ணலாம். இது land piece. அட்ஜஸ்ட்னா என்னது? உங்கள் காயின் கீழே விழுந்துருச்சு, கட்டத்துக்கு நடுவில் இருக்குது, அப்படின்னா என்ன பண்ணும்? Adjust அப்படின்னு பொலைட்டாக ரொம்ப அமைதியாக ரொம்ப சின்ன சின்ன வாய்ஸில் சொல்லிவிட்டு நீங்கள் அந்த காயினை சரி பண்ணலாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.